என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்.
வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் விநாயகம் வேலூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. டாக்டர் பூஷண்ஜி ஐயா அவர்களே, 7ஆம் எண்காரர்களுக்கு பெரும்பாலும் திருமண வாழ்க்கை நன்கு அமையவில்லையே, அது ஏன் அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
ஒரு வகையில் சொல்லப்போனால் உண்மைதான். ஆனால் 100 பேருக்கும் அதே நடக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து 100 7ஆம் தேதி பிறந்தவங்க வச்சுப்போம். 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். இதில் வந்து ஒரு 85 பேருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னு சொல்லுங்கள், நம்ம ஒத்துக்கலாம், ஏற்றுக்கலாம், எந்த இதுவும் நம்ம இது பண்ண வேண்டாம். ஆனால் வந்து 100 பேருக்கு வருதுன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். இன்னொரு உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நடைமுறையில் பார்த்தவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் தேதி பிறந்த அத்தனை அன்பர்களுக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவமோ 2ஆம் பாவமோ சுக்கிரனும் கெட்டிருக்கு. ஏதோ ரூபத்தில் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, இந்த 7ஆம் தேதி பிறந்தவர்களை பெரும்பாலும் திருமண வாழ்க்கை யார் சரியில்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்க தேதியை மறைச்சிட்டு கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம். 7 குடன் உச்ச நீச்சமாக இருக்கும். இல்லைன்னா லக்னம் 2 7ஆம் இடத்துல சூரியன் அல்லது சந்திரன் இருக்கும், அல்லது சுக்கிரன் வக்ரமாக இருக்கும், இல்லை 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கும், இல்லை 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கும், இல்லை 7ஆம் இடத்துல சந்திரன் தனித்து நீச்சமாக இருக்கும், ரிஷபத்துக்கு நீச்சமாக இருக்கும். இது போல் வந்து இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இருக்கவங்கள 7ஆம் தேதி பிறந்தவங்க நிறையா இருக்காங்கிறத உண்மை ஆக்சுவலாக. சரி, இவர்கள் எப்படி இதுலேருந்து விடுபடுவது? இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், சுகர் இருக்குன்னு தெரிஞ்சாச்சு, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு? வாக்கிங் போகணும், டயட் எடுத்துக்கணும், மெடிசின் சாப்பிடணும், தானே ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலாக. ஸோ அதே போல் இந்த 7ஆம் தேதி பிறந்தவர்கள் தன்னுடைய பெயரை சரியான முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய நியூமராலஜி படி சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அது பத்தாது, அது என்ன லக்னம்னு பார்க்கணும், அப்புறம் என்ன கிரகங்கள் என்னென்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்க்கணும். இவ்வளவையும் பார்த்துட்டு பிரவீன் நம்பர், சூட்சம எண், பூர்வ எண், அப்புறம் வந்து நியூமராலஜி இவ்வளவையும் கால்குலேட் பண்ணி இப்போ நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி பேட்டா பார்த்துங்க 8ல் இருக்கும், ஹார்லிக்ஸ் பார்த்துங்க 8ல் இருக்கும். இது போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்று சோனி பார்த்துங்க 16ல் இருக்கும் நியூமராலஜி. பட் இதெல்லாம் எப்படி சக்ஸஸ் ஆச்சு? சோனி என்ன அழியக்கூடியதா? எவ்வளோ பெரிய விஷயம், எல்லாம் அதில் இல்லாத பொருட்களே இல்லை. அன்றைக்கி வந்து சோனினாவே நம்ம அது மேலே ஒரு பெரிய நம்பிக்கை. இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இதை கேப்சர் பண்ணி திருப்பி இது பண்ணுறதுல பாதி மேக்ஸிமம் 50% to 75% Sony தான் அதில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அது போல் வந்து அந்த எண்கள்லாம் 16ல் இருக்குது. அப்போ அது எப்படி சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு? அப்போ ஸோ அது 7 தானே அப்படின்னு சொன்னால், இப்போ 7ஆம் எண் வந்து என்ன? இப்போ வந்து நீங்கள் வந்து கத்தி எடுத்து குத்தவும் பயன்படுத்தலாம், ஆப்பிள் நறுக்கவும் பயன்படுத்தலாம். சர்க்கரையை வந்து காஃபியில் போட்டால் சாப்பிடலாம், மொத்தமாக 2 கிலோ சர்க்கரையை சாப்பிட்னா சாப்பிட முடியாது. ஸோ அதுபோல் அந்த எண்ணெய் வந்து சரியாக பயன்படுத்தணும். அதுக்குரிய கரெக்டாக ரிலேட்டடான எண் என்ன அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், இல்லை கைரேகையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பேரை மாற்றி அமைத்து அவருடைய வாழ்க்கையில் சில வழிமுறைகளை கடைபிடிச்சாலே போதும், அவருடைய வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கும், திருமண வாழ்க்கை மிக இனிமையாக அமைத்து கொள்ளலாம் என்பதுதான் உண்மை.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இது வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது டியூஸ்டே அன்னைக்கு பிறந்தவங்களுக்கான ஒரு அருமையான குறிப்பு இது. அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க செய்யக்கூடிய பரிகாரம். அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு மேற்கு பார்த்து அமைந்த அம்மன் ஆலயம், அது எந்த அம்மன் ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நா காத்தம்மன், ஆதி துலுக்கானத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ காளிகா அம்பாள், இதுபோல் எந்த தெய்வமாக இருந்தாலும் அன்னைக்கு மேற்கு பார்த்த ஆலயமாக அது இருக்க வேண்டும். அந்த மேற்கு பார்த்த அம்மன் ஆலயத்திலே அந்த அவிட்ட நட்சத்திரம் அன்று எலும்புச்சம்பழம் மாலை, எலும்பிச்சை மாலை இருக்குல்ல, எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சை பழத்தோட மாலைகளை வந்து கோர்த்து அந்த தெய்வத்துக்கு அணிவிக்க வேண்டும். அப்படி அந்த அணிவிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்து எண்ணிக்கை கணக்கு. அந்த எண்ணிக்கை வந்து கணக்கு இல்லை, உங்களுக்கு விருப்பம் போல் எண்ணிக்கையில் வந்து உங்களுக்கு பிடித்த எண்ணிக்கையில் நீங்கள் கோர்த்து அணிவித்தாலே போதுமானது. ஒரு மஞ்சள் நூல் இல்லைன்னா மஞ்சள் தடவை நூலில் கோர்த்து அணிவிக்கிறது மிக சிறந்தது. நீங்களே கோர்த்து அந்த மாலையை சாத்துங்க. முடியாதவங்க யார்கிட்ட கோர்த்து சொல்லி வாங்கி சாத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும்.